திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரசவனத்து அறநிலையம் 19வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீ வைத்தியலிங்க தேசிகர் திருவரலாறு. 18வது குருமகா சந்நிதானமாக இருந்த ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகருக்கு பின்பு பீடத்தில் அமர்ந்தவர்கள் ஸ்ரீ வைத்தியலிங்க தேசிக மூர்த்திகள் ஆவார்கள். இவர்கள் பரம்பரை சைவ வேளாளர் குலத்திலே தோன்றியவர். சோழவள நாட்டிலே திரு அவதாரம் செய்தவர். இளம் பருவத்திலேயே திருவாவடுதுறை ஆதீனத்தை அடைந்து மூவகை தீட்சையையும் முறையே பெற்று சைவ சந்நியாசமும் வைத்தியலிங்க தம்பிரான் என்ற தீட்சா நாமமும் பெற்று அடியார் கூட்டத்து விளங்கி இருந்த தட்சிணத்திலே கார்பாராக நீண்ட காலம் இருந்து சிறந்தவர்கள். ஸ்ரீ சுப்பிரமணிய மந்திர சக்தியும் வாக்கு பலிதமும் உடையவர்கள். ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகருக்கு பின்பு அவர்களால் ஆச்சாரியாபிஷேகம் செய்யப்பெற்று கிபி 1922இல் பட்டம் ஏற்றார்கள். மிகச் சிறந்த நிர்வாகத் திறத்துடன் இருந்து சிவ கஷேத்திர பரிபாலனமும் குருஷேத்திர பரிபாலனமும் செய்தவர்கள். மாயூரத்திலே இவர்கள் தங்கியிருந்த காலத்திலே ஐப்பசி மாதம் அவிட்ட நாளிலே சிவ பரிபூரணம் எய்தி அருளினார்கள். இவர்களுடைய காலம் 1922 முதல் 1937 வரை. திருச்சிற்றம்பலம்.